இஎம்ஐ மாத தவணையில் அது காலாண்டாக இருக்கலாம், அரையாண்டாக இருக்கலாம். இப்படிப்பட்ட முறையில் நீங்கள் மருத்துவ காப்பீடு எடுப்பதால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும், ஒருவேளை நீங்கள் இப்படி எடுத்தாலும் அதை முறையாக எப்படி கையாள்வது என்பது தொடர்பான இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். ஸோ மாதத்தவணை எளிய முறையில் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா அப்போ தான் ஈஸியாக கொஞ்சம் சிறுக சிறுக பணத்தை சேர்த்து என்ன செய்யலாம், ப்ரீமியம் கட்டலாம் என்று நாம் நினைக்கிறோம். இதுக்கு நிறுவனங்கள் 2-3 வாய்ப்புகள் தருகிறது. அது எப்படின்றத பார்ப்போம். ஸோ மாதத்தவணையில் நீங்கள் செலுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த 30, இப்போ இன்றைக்கி 5ஆம் தேதி அப்படின்னா அடுத்த 5ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ப்ரீமியம் கட்டணும். 5ஆம் தேதியிலேருந்து கூடுதலாக ஒரு 12, ஒரு 17ஆம் தேதி வரையும் டைம் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் என்னென்னா கூலிங் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த கூலிங் பீரியடில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ப்ரீமியம் கட்டலாம் அப்படின்றத வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதனால் எப்பயுமே தவணை ஆரம்பிக்கும் போதே தவணையை கட்டுவது தான் சால சிறந்தது. இல்லை என்றால் இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு ஏதாவது விபத்தோ உடல்நலக்குறைவோ ஏற்பட்டால் அதற்கு வந்து கிளைம் கிடைக்காது. இது அண்டர் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. அது எந்த ஏஜெண்ட்டுமே சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு அந்த சூழ்நிலையில் வரும்போது தான் அது புரியும். ஸோ இந்த மாதிரியான சில அண்டர் ரைட்டிங் ப்ராசஸ் இருக்குது. அதனால் மாதத்தவணையில் எடுக்கிறது தவறு இல்லை. பட் தவறாமல் என்ன செய்யணும், அந்த நாளுக்குள் முன்பே நீங்கள் வந்து ப்ரீமியத்தை கட்டுவதற்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆப் மூலியமாக கட்டலாம். ஏஜெண்ட்டை தொடர்பு கொண்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா கட்டிடலாம். ஆஃபீஸ் மூலியமாக கட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி பல வகைகள் இருக்குது. லிங்க் மூலியமாகவும் போய் கட்ட முடியும். ஸோ அதை நீங்கள் தவறாமல் என்ன செய்யணும், அந்த டேட்டு முடிகிறதுக்கு முன்னே கட்டுவது தான் முக்கியமானது. ஸோ மாதத்தவணையில் கொடுக்கும்போது ஒரு 13 நாள் வரையும் டைம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் ஆஃபீஸ் டைம் இருக்கும். அதிகபட்சம் 15 நாள் கூட நீங்கள் கட்டலை அப்படின்னா அந்த பாலிசி வந்து முழுமையாக இல்லாமல் போயிடும். காலாண்டு அரையாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே கண்டிஷன் தான். ஆனால் அதுக்கு வந்து ஒரு 30 நாள் டைம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த 30 நாளுக்குள்ளே என்ன செய்யணும், நீங்கள் பாலிசிகளை புதுப்பிக்க தவறினால் அந்த பாலிசியும் காலாவதி ஆகிவிடும். இது வந்து LIC premium மாதிரி 6 மாதம் வரையும் தாங்கி நிற்காது. எல்ஐசியெல்லாம் பார்த்திங்கன்னா 2 தவணையும் சேர்த்து கட்டுறாங்க. சில நேரங்களில் 3 தவணையும் நெருக்கி வரும்போதும் கட்டுறாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட ஒரு 180 நாள் 179 நாள் வரையும் டைம் கொடுக்குறாங்க. பட் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு டயலும் கிடையாது. ஏன்னா மருத்துவ காப்பீடு ஒவ்வொரு நாளுமே ரிஸ்க்கானது. இந்த பக்கத்து திரும்பினா விபத்து வரும், அந்த பக்கத்து விழுந்தால் ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை வரும். அப்படின்றனால ஒவ்வொரு நாளுமே அத்தியாவசியமான நாட்கள். என்ன ரீசனுக்காக மருத்துவ காப்பீடு எடுத்தோமோ அந்த நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் நீங்கள் பயணிக்கிறதுக்கு தான் இந்த காணொலி உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஸோ அதனால தான் இந்த விஷயங்களை உங்களுக்கு சரியான முறையில் பதிவேற்றி உங்களை அதுக்கு தகுந்த மாதிரி தயார்படுத்தணும் அப்படின்றத என்னது. ஸோ அதனால் மாதத்தவணையை சரியான முறையில் நீங்கள் செலுத்திங்கன்னா அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ மாதத்தவணைக்கு மாற்றாக நிறுவனம் கொண்டு வந்திருக்கக்கூடியது வந்து பைனோ பேலேட்டர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஆக்சியோ, சாப்சி, ஃபைபர், ஃபின்சால் அப்படின்றது நிறைய கடன் கொடுக்கக்கூடிய சில வங்கிகள் இருக்குது, அது நம்மளுக்கு கடன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் தவணை முறையில் வாங்கும் பொழுது உங்களுக்கு என்ன செய்ய முடியும், சர்டன் பர்சன்டேஜ் கூடுதல் வட்டியோடு தான் கொடுப்பாங்க. பர்சனல் லோன் சொல்கிறோமா, இன்றைக்கி பர்சனல் லோன் எடுத்தோம்னா 10% வட்டி கட்ட வேண்டியிருக்கும். LICயில் லோன் போட்டிங்கன்னா 10% வட்டி கட்ட வேண்டியிருக்கும். அதே மாதிரி இந்த நிறுவனங்களும் உங்களுக்கு மருத்துவ காப்பீடு ஏன்னா கொஞ்சம் விலை உயர்வாக இருக்குது, இதற்கு முழுமையாக உங்களால் கட்ட முடியாது, ஒரு பகுதி தான் நீங்கள் கட்ட முடியும். ஸோ 10% முதல் 20% உங்கள் கையிலேருந்து கட்டிட்டு மீதி உள்ள 80% என்ன செய்யலாம், அந்த நிறுவனங்களே உங்களுக்காக கட்டிடும். அப்படி கட்டும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, எந்த விதத்துலேயும் உங்களுடைய மருத்துவ காப்பீடு 325 நாளில் ஒரு நாள் கூட என்ன செய்யாது, இழப்பை சந்திக்காது. உங்களுக்கு அந்த ஒரு பாதுகாப்பான கவசம் 365 நாளுமே இயங்கும். நீங்கள் மாதத்தவணையில் கட்டும் பொழுது 2-3 நாள் விட்டு கட்டிங்கன்னா அந்த 2-3 நாளில் கவர் இருக்காது. அப்படின்றதுக்காக தான் இந்த பைனோ பேலேட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸை நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் லாங் டேர்மாக எடுக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்னன்னு அப்படின்னா, பட் இதுக்கு கொஞ்சம் தகுதிகளும் இருக்கணும். நம்ம பைனோ பேலேட்டர் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது, கொடுக்கறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணுறோம். பட் HDFC பேங்க்கு, ICICI பேங்க்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய வங்கி நபர்களுக்கு கொஞ்சம் எளிமையாக கிடைக்கிறது. மற்ற வங்கி நபர்களுக்கு சற்று போராடி வாங்கி கொடுக்குறோம். பட் சில சார்ஜஸோடு தான் என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு போடுறாங்க. ஸோ ஒரு சில வங்கிகளை பொறுத்து உங்களுடைய ப்ரீமியம் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது மூலமாக நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய பாலிசி வந்து எக்காரணத்தை கொண்டு 365 நாளில் ஒரு நாள் கூட என்ன செய்யாது, காப்பீடு திட்டம் இல்லாமல் இருக்காது. பட் நீங்கள் குவார்ட்டர்லி மோடோ ஆஃப் இயர்லி மோடோ மாதத்தவணை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாளாவது என்ன செய்யும், பாதிப்புகள் ஓட இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உணர்ந்து எது உங்களுக்கு தேவையோ அதை சரியான வழியில் தேர்ந்தெடுத்து என்ன செய்யுங்க, பாலிசி எடுங்க. ஸோ அவங்க அதிகபட்சம் 12லேருந்து 20% வரை என்ன செய்கிறாங்க, வட்டி கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி இவ்வளோ தூரம் இப்போ நீங்கள் ஆர்டினரி மந்த்லினாலே நம்ம நிறுவனம் சார்பில் ஒரு 4% வந்து வட்டி வருது. கூட ஒரு 6-7% போனால் பரவாயில்லேன்னு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 365 நாள் பாதுகாப்பு. இல்லை நான் 4% தான் கட்டுவேன், கரெக்டான முறையில் கட்டிடுவேன்னா நீங்கள் தாராளமாக இன்றைக்கி கூகுள் பேலேயே ஆட்டோமேட்டிக் டெபிட் போட்டு வச்சுக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக டெபிட் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்களே ஒரு ரிமைண்டர் க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். ரெகுலராக 5ஆம் தேதினா 4ஆம் தேதியே பணம் கட்டணுன்ற ஒரு ரிமைண்டர் உங்களுக்கு போட்டுட்டு நீங்களே பணம் கட்டிக்கலாம். ஸோ எவ்வளவோ வழிகள் இருக்குது. ஸோ அதனால் அதை நீங்கள் என்ன செய்யுங்க, பாலிசிதாரர் தான் இதை முக்கியமாக கவனிக்கணும். பாலிசி போட்டதோடு உங்கள் கடமை இல்லை. ஏன்னா இந்த பாலிசிக்கு சொந்தக்காரர் நீங்கள் தான். நீங்கள் தான் ஒவ்வொரு நாளும் அதை ஃபாலோ பண்ணி கரெக்டான முறையில் என்ன செய்யணும், கட்டணும். அதனால் இந்த திட்டங்கள் இந்த மாதிரி என்ன செய்யுது, வட்டியை பார்த்து தவிர்க்காமல் அப்படியும் எடுக்கலாம். இல்லை ரெகுலராக உங்களை நீங்கள் அதுக்குன்னு தயார்படுத்திக்கிட்டு வட்டியை தவிர்ப்பதற்கு அந்த மாதிரி ஆட்டோ டெபிட் போட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன செய்யும், ரிமைண்டரும் கிடைக்கும், ஆட்டோமேட்டிக்காக டெபிட்டும் ஆகிக்கும். ஸோ இது போன்ற திட்டங்களை நீங்கள் சரியான முறையில் தேர்வு செய்வதற்கும் உங்கள் குடும்பத்தின் ப்ரீமியம் என்ன என்பதை மாதத்தவணையில் தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன்.
நம்மளுடைய யூடியூப் பேஜ்லேயும் இருக்கும். அதில் பார்த்து தொடர்பு கொண்டு உங்களுக்கான சிறந்த பாலிசி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாங்கி பயனடைய நீங்கள் தயாராக என்பதை தெரியப்படுத்துங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.